Aadhi Bharathi சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான அதிரடியான எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோ பேர் பார்க்குறீங்களா அவ்வளோ பேர் லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாரதி கஷ்டப்பட்டு அங்கே ஆஃபீஸில் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. வேணுன்ட்டே அவங்கள அங்கேயும் இங்கேயும் அலக்கடிக்கணுங்கிறதுக்காக மித்ரா வேணுன்ட்டே அவங்க கேபினுக்கு கூப்பிட்டுட்டு, என்ன மேடம் சொல்லுங்கள், என்ன விஷயமா என்ன வர சொல்லியிருக்கீங்க? அது வேறு ஒன்றும் இல்லை, எனக்கு கொஞ்சம் வந்து காஃபி வேணும், ரொம்ப டயர்டாக இருக்குது, நீ போய் போட்டு எடுத்துகிட்டு வா அப்படிங்கிறப்ப, என்ன மேடம் இப்படி சொல்கிறீங்க? ஏன் பாரதி எங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டு இங்கே ஆஃபீஸில் என்கிட்ட கொடுக்குற சம்பளத்தை வாங்கிட்டு எனக்காக வந்து ஒரு இந்த சின்ன உதவி கூட எனக்கு செய்ய மாட்டியா அப்படின்னு சொன்னோன்னே, சரி நான் போய் காஃபியை போட்டு எடுத்துகிட்டு வரேன் அப்படிங்கிறாங்க. இந்த எந்த விஷயமும் வந்து ஆதி அங்கே இல்லாததுனால மித்ரா வந்து ஆதி இல்லாத சமயத்தை வந்து மேற்கொண்டு நல்லா வந்து பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் துரையை கூப்பிட்டு இந்த மாதிரி பாரதி வருவா, அவளை வந்து வேணுன்ட்டே வந்து வம்புழு அப்படின்னு சொன்னோன்னே காஃபி எடுத்துகிட்டு வந்துக்கிட்டு இருப்பாங்க சூடாக. அந்த சமயத்தில் வேணுன்ட்டே துரை வந்து தெரியாமல் கையை வந்து தட்டி விட்டுருவாங்க. தட்டி விட்டோன்னா வந்து மேற்கொண்டு ஏற்கனவே வந்து அவங்க வந்து பாரதி வந்து நடக்க முடியாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கப்போ காலில் வந்து பட்டோன்னா இந்த பக்கம் பாரதி வந்து அழ ஆரம்பிச்சிருவாங்க. அதை பார்த்தோன்னா வந்து செம கோவம் வந்துடுதுன்னே சொல்லிடலாம். இந்த பக்கம் ஆதி வந்துட்டு என்ன காரியம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், நீ வேணுன்ட்டே வந்து இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கல, உன்னை சும்மா விட மாட்டேன்னு சொல்லி துரையை சட்டையை பிடிச்சி வந்து சத்தம் போட்டோன்னே உடனே மித்ரா வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்காக வந்துடுவாங்க. வந்துட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. என்ன ஆதி, இது ஒரு சின்ன விஷயம், யாராவது வேணுன்ட்டே பண்ணுவாங்களா அப்படின்னு இந்த பக்கம் கேட்டோன்னே மித்ரா மேலே உள்ள கோவத்தை வந்து பல்ல கடிச்சிக்கிட்டு பாரதி வந்து சொல்கிறாங்க இந்த மாதிரி, ஆமாம் யாருமே வந்து எந்த ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு தெரியாத மாதிரி செய்வாங்களா, எல்லாரும் மித்ரா மாதிரி இருக்க முடியுமா அப்படின்னு நக்கலாக பதில் சொல்லிட்டு இந்த பக்கம் பாரதி வந்து போயிடுறாங்க. போயிட்டு அவங்க ஆஃபீஸில் உட்காந்து வேலை பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த சமயம்தான் என்ன காரியம் பண்ணிக்கிட்டு இருக்கான் இந்த துரை மேலே வந்து ஏற்கனவே நம்ம கிட்ட வந்து வம்பிழுத்தான், அதையும் வந்து இந்த மித்ரா இடையில பூந்து குழப்பி விட்டுட்டா, இது சரியாக வராது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க சமயத்தில் தான் கரெக்டாக வாசலில் வந்து கார் கிட்டக்க வந்து நினச்சிக்கிட்டு, என்ன பாரதி என்கிட்ட வந்து ஏன்டா மோதணும்னு நீ வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கியா, உன்னையும் சரி உன் புருஷனையும் சரி ரெண்டு பேரையும் சந்தோஷமாக இருக்கவே விடமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி இங்கே வந்து மனசில் நினச்சி பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை பின்னாடி வந்து ஆதி வந்து கேட்டுறாங்க, என்ன தைரியம் இருந்தால் நீ மித்ரா கூட வந்து சேர்ந்துக்கிட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி வந்து நீ மித்ரா கூட பழகினது மட்டும் இல்லாமல் அவளையும் ஏமாற்றிட்டு என் பொண்டாட்டிக்கிட்ட வந்து வம்பிழுப்ப, உன்னை நான் சும்மா விட மாட்டேன், உனக்கு ஏதாவது ஒரு பரிசு கொடுத்தாகணுமே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறது, நான் தான் இதை செஞ்சேன்னு உனக்கு தெரியவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கமாக ஆதி கரெக்டாக அங்கே வந்து ஒரு ரூம் இருக்குது, ஸ்டோர் ரூமை திறந்து போய் பார்த்தா அந்த இடத்துல வந்து கருப்பு வந்து போர்வை இருக்குது. அந்த போர்வையை எடுத்துகிட்டு வந்து கம்பளியை கரெக்டாக யாருக்கும் தெரியாமல் இந்த பக்கம் முகத்தை மூடிடுறாங்கன்னே சொல்லிடலாம். இந்த பக்கம் துறைக்க, யார் இது, என்ன வேணும் உங்களுக்கு, ஏங்க முகத்தை மூடுறீங்க அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் அடி வந்து வெளு வெளுன்னு வெளுத்தெடுக்கிறாங்கன்னே சொல்லிடலாம். நம்ம ஆதி வந்து அட்டகாசமாக துறைய என்ன தைரியம் இருந்தால் இங்கே இந்த காரியத்தை பண்ணிக்கிட்டு இருப்ப, உன்னை சும்மா விட மாட்டேன். இன்னொரு தடவை தேவையில்லாமல் என் பொண்டாட்டிக்கிட்ட வந்து வம்புழுத்த உன்னை தொலைச்சி போடுவேன் தொலைச்சி அப்படின்னு சொல்லிட்டு அடி அடி டிஷும் டிஷும் அட்டகாசம் பண்ணிடுறாங்கன்னே சொல்லலாம். ஆதி உடனே டக்குன்னு வந்து போர்வை எடுத்துகிட்டு பார்க்குறாங்க. சுற்றி முற்றி பார்த்தா யாரையுமே காணோம். மித்ரா அங்கே வராங்க. வந்தோடனே கேட்குறாங்க, இந்த மாதிரி எதுக்காக போர்வையை சுற்றிட்டு இப்படி இருக்க, என்ன மேடம் பார்க்குறீங்க, இங்கே பாருங்கள், என்னை வந்து யாரோ வந்து போர்வையை பற்றி யார் என்ன செஞ்சாங்கன்னு தெரியல, அடி வெளுத்துட்டாங்க அப்படின்னு சொன்னோன்னே, என்ன சொல்கிற நீ, அப்படிலாம் வந்து நடக்க வாய்ப்பே இல்லையே அப்படின்னு சொல்கிறப்ப, அது மட்டுமா சொன்னாங்க, என் பொண்டாட்டி கிட்ட வந்து வம்புழுத்தேன்னா உன்னை வந்து உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேங்கிற வார்த்தை வேற சொன்னாங்க. ஓ, ஒருவேளை ஆதி தான் வந்து சொல்லியிருப்பாரா? சாச்சா, ஆதிக்கு இன்னமும் எந்த ஒரு விஷயமும் தெரியாது, நீ மாட்டுக்கு வந்து உளறிடாத ஆர்வ கோளாறுல அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் சொல்லிகிட்டு இருக்காங்க. அவனுக்கு தெரிஞ்சிருந்தா இந்நேரம் பாரதியை அழைச்சிட்டு பசங்களை அழைச்சிட்டு இந்நேரத்துக்கு எங்கேயாவது போயிருப்பான். தேவையில்லாமல் கல்யாணத்துக்கு வந்து ஏற்பாடு சொல்ல சொல்லி இவ்வளோ தூரம் வந்திருக்காது. என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, நான் உனக்கு வந்து உதவி செய்யலான்னு நினச்சா நீ வந்து என் வாழ்க்கைக்கு வந்து இப்படி உழ வச்சுட்டு போயிடாத அப்படின்னு துறையை சத்தம் போட்டு, முதல்ல நீ இங்கே இருக்காத, நீ தேவையில்லாமல் வந்து குழப்பிக்கிட்டு இருக்க இருக்கிற பிரச்சனையை அப்படிங்கிறப்ப, என்ன மேடம் நீங்கள் சொல்லி தானே வந்து நான் காஃபி எடுத்துகிட்டு வர்றப்ப வந்து பாரதியை தட்டி விட்டேன், நீங்கள் மாட்டுக்கு வந்து இப்படி சொன்னால் என்ன அர்த்தம் அப்படின்னு. அது ஒரு சின்ன விஷயம், அதுக்காக வந்து என்கிட்ட இப்படி பேசி அதில் ஒரு காசு பார்க்கலான்னு நீ நினைக்கிற பற்றியா, சரி போனால் போகுது காசு தரேன், எல்லாமே வந்து நான் கொடுக்குறது உனக்கு இது எதுக்குன்னா ஆதி விஷயத்தில் நீ வந்து எந்த ஒரு தொந்தரவும் பண்ணக்கூடாது அப்படின்னு. ஒரு வேளை நீ ஆதிக்கு சொன்னது மட்டும் உண்மைன்னு எனக்கு தெரிஞ்சிருந்துச்சு, நீ வம்பு இழுக்கிறது தெரிஞ்சால் நான் வந்து யாருங்கிறத உனக்கு காட்டாமல் விட மாட்டேன் அப்படின்னு மித்ரா வந்து காசை கொடுத்துட்டு போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் இவகிட்டையும் நம்ம வந்து துரை வந்து உஷாராக தான் இருக்கணும், இல்லைன்னா வந்து தேவையில்லாத பிரச்சனை தான் நமக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து துரை கிளம்பி போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா ஆதி வந்து கரெக்டாக பாரதி கிட்ட உட்காந்து பேசுகிறாங்க. இந்த மாதிரி, என்ன பாரதி நான் தான் சொல்கிறேன், எதுவாக இருந்தாலும் வந்து ஒரு 2 நாள் கழித்து வாங்கன்னு, நீங்கள் என்னடான்னா மித்ரா கூப்பிட்டான்னு சொல்லிட்டு இங்கே வந்தது மட்டும் இல்லாமல் வந்தால் உங்கள் வேலை என்னவோ வந்து அதை மட்டும் பார்த்துருக்கணும், அதை விட்டுட்டு நீங்கள் மட்டும் காஃபி போடுறேன் அதை எடுத்துகிட்டு வரேன்ட்டு போனதுனால தான் இந்த பிரச்சனை அப்படின்னு சொன்னோன்னே, நான் எங்கே பண்ணுறது, முதலாளி கேட்டாங்க, கேட்டதுக்காக நான் வந்து காஃபி எடுத்துகிட்டு போக வேண்டியது கடமை என்னோட இது இல்லையா அப்படின்றப்ப, இதெல்லாம் வந்து இந்த மித்ராவை போய் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மித்ராவை போய் ஆதி வந்து கேட்குறாங்க, எதுக்காக நீ பாரதி வந்து ஏற்கனவே கால் வலிக்குதுன்னு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, அவங்கள எதுக்கு நீ, அவங்க என்ன வந்து நம்ம ஆஃபீஸோட வந்து முக்கியமான பொறுப்பில் இருக்கவங்க, அவங்கள போய் நீ வந்து அவங்க இப்போ இருக்கிற நிலமையில நீ வந்து மேற்கொண்டு வேணுட்டே வந்து நடக்க வைக்கிற மாதிரி எனக்கு தெரியுது அப்படின்னு சொல்கிறப்ப, என்ன நீ இப்படிலாம் வந்து என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க, ஆமாம் நடந்ததை சொல்லி தான் ஆகணும் மித்ரா, இனிமேல் இப்படிலாம் வந்து பாரதி கிட்ட பழகாத செய்யாதங்கிறாங்க.